மறைந்த சாட்சியாளர். சென்னை புரசைவாக்கத்தின் ஒரு பழமையான மாளிகை. கனமழை பெய்து கொண்டிருந்த அந்த இரவில் தெருவிளக்குகள் மங்கி எரிந்தன. அந்த மாளிகையின் அமைதியை கிழித்துக் கொண்டு போலீஸ் வாகனத்தின் சைரன் ஒலித்தது. அவசரமும் பதற்றமும் காற்றில் கலந்திருந்தன. உள்ளே ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது என்பதை அந்தச் சூழலே உணர்த்தியது. மாளிகையின் இரண்டாவது மாடியில் வழக்கறிஞர் அருண்குமாரின் அறை முழுவதும் குழப்பமாக காட்சியளித்தது. தரையில் உடைந்த மலர்க்குடுவையின் சிதறல்கள். அதன் அருகே தலையில் பலத்த காயத்துடன் அருண்குமார் உயிரற்று கிடந்தார். முதல் கட்ட விசாரணைக்காக வந்த இன்ஸ்பெக்டர் அந்த திகிலூட்டும் காட்சியை பார்த்து ஒரு கணம் உறைந்து நின்றார். இந்த சிக்கலான வழக்கை தீர்க்க நகரத்தின் சிறந்த துப்பறியும் நிபுணரான மதிவாணன் அழைக்கப்பட்டார். செய்தி கிடைத்ததும் அவர் தனது சிறிய அறையிலிருந்து புறப்பட்டார். அவரது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. ஆனால் அவரது கண்கள் கூர்மையாகவும் வரப்போகும் சவாலை எதிர்கொள்ள தயாராகவும் இருந்தன. குற்றமகல்லுக்குள் நுழைந்த மதிவாணன் அறையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஆராய்ந்தார். ஜன்னல் லேசாகத் திறந்திருந்தது. தரையில் இருந்த காலடிச்சுவடுகள் பாதியிலேயே மர்மமாக மறைந்திருந்தன. கொலையாளி உள்ளே வந்துவிட்டு ஜன்னல் வழியே தப்பிக்கவில்லை. வேறு ஏதோ நடந்திருக்கிறது என்று தனக்குள் முணுமுணுத்தார். மதிவாணன் தனது முதல் விசாரணையை அருண்குமாரின் மனைவி மீனாவிடம் தொடங்கினார். மீனா அழுது கொண்டே இருந்தார். ஆனால் அவரது கண்களில் துக்கத்தை விட பயமே அதிகம் தெரிந்தது. அவருக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஆனால் நான் அவரை கொல்லவில்லை என்றார் அவர். எங்களுக்குள் பணம் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்தன. அவர் தனது சொத்துக்களை யாருக்கும் தெரியாமல் விற்க முயற்சித்தார். நான் அதை கேட்டபோது கோபப்பட்டார். நேற்றும் கூட இது பற்றித்தான் சண்டை போட்டோம் என்று மீனா மேலும் கூறினார். அவரது வார்த்தைகள் உண்மையா பொய்யா என மதிவாணனால் கணிக்க முடியவில்லை. அடுத்ததாக அருண்குமாரின் இளம் உதவியாளரான ரவியிடம் விசாரணை நடந்தது. ரவி மிகவும் பதற்றத்துடன் காணப்பட்டான். அவனது கைகள் நடுங்கின. நான் நான் இரவு சீக்கிரமாகவே வீட்டிற்கு போய்விட்டேன் சார். எனக்கு எதுவும் தெரியாது என்றான். அருண்குமார் உன்னை வேலையை விட்டு நீக்குவதாகச் சொன்னாரா என்று மதிவாணன் கேட்டபோது ரவி அதிர்ச்சியடைந்தான். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அவர் என் மீது மிகவும் பிரியமாக இருந்தார் என்று அவன் அவசரமாக மறுத்தான். ஆனால் அவன் கண்கள் வேறு ஏதோ கதையைச் சொன்னன. வீட்டை சுத்தம் செய்யும் தொழிலாளி சோமுவிடம் மதிவாணன் பேசினார். ஐயா நல்லவர், ஆனா கோபம் வந்தா கத்திடுவாரு. ரவி மேல அவருக்கு சமீபகாலமா கோபம் இருந்துச்சு. ஏதோ ஃபைல் தொலைஞ்சு போச்சுன்னு திட்டிக்கிட்டே இருந்தாரு என்று சோமு கூறினார். அப்போதுதான் ஒரு போலீஸ் அதிகாரி மதிவாணனிடம் ஒரு முக்கிய தகவலை சொன்னார். சார், கீழ்த்தளத்தில் வசிக்கும் ரங்கசாமி என்ற முதியவர் கொலை நடந்த இரவில் சில சத்தங்களை கேட்டதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று காலை முதல் அவரை காணவில்லை.
மதிவாணன் உடனடியாக ரங்கசாமியின் அறைக்குச் சென்றார். அறை காலியாக இருந்தது. அவசரமாக கிளம்பிச் சென்றதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. தரையில் கிடந்த ஒரு பழைய நோட்டு புத்தகத்தை மதிவாணன் எடுத்தார். அதில் நான் பார்த்ததைச் சொன்னால் என்னை கொன்றுவிடுவதாக மிரட்டினார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அறையை மேலும் சோதனையிட்டபோது ஒரு சிறிய கண்ணாடி மேசையில் சமீபத்தில் துடைக்கப்பட்ட இரத்தக்கரையின் அடையாளங்களை மதிவாணன் கண்டார். கொலையாளி ரங்கசாமியை மிரட்டி அனுப்பியிருக்கிறான். ஒருவேளை அவரை தாக்கியும் இருக்கலாம் என்று மதிவாணன் யூகித்தார். ரங்கசாமியை தேடும் பணி தொடங்கியது. அருகிலுள்ள பேருந்து நிலையத்தில் விசாரித்தபோது ஒரு தேநீர் கடைக்காரர் அவரை பார்த்ததாக கூறினார். அந்த பெரியவர் ரொம்ப பயந்து போய் இருந்தார். யாரோ என்னை துரத்துறாங்கன்னு சொல்லிட்டு பேருந்துல ஏறாம ஓடிட்டாரு என்றார் அவர். இதற்கிடையில் அருண்குமாரின் அலுவலகத்தில் இருந்த கோப்புகளை மதிவாணன் ஆராய்ந்தார். சட்டவிரோத நில அபகரிப்பு கும்பல் ஒன்றுக்கு எதிராக அருண்குமார் ஒரு பெரிய வழக்கை நடத்திக் கொண்டிருந்தது தெரியவந்தது. ஒருவேளை அந்த கும்பல் அவரை கொன்றிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்தது. பல மணி நேர தேடலுக்குப் பிறகு மதிவாணனின் தகவல் வலையமைப்புக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. ரங்கசாமி நகரின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பாழடைந்த குடிசையில் மறைந்திருப்பதாக தெரிந்தது. உண்மை வெளிச்சத்திற்கு வரும் நேரம் நெருங்கிவிட்டது. மதிவாணன் அந்த குடிசையை அடைந்தபோது ரங்கசாமி ஒரு மூலையில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். மதிவாணன் அவரிடம் மெதுவாக பேசினார். பயப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றத்தான் வந்திருக்கிறேன். என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்றார். ரங்கசாமி மெல்ல பேசத் தொடங்கினார். அந்த ராத்திரி அருண்குமார் ஐயாவும் அவரோட உதவியாளர் ரவியும் சத்தமா சண்டை போட்டாங்க. உன்னை வேலையை விட்டு தூக்குறேன்னு ஐயா கத்தினார். கோபத்துல ரவி அந்த மலர் குடுவையை எடுத்து ஐயா தலையில ஓங்கி அடிச்சான். நான் ஜன்னல் வழியா அதை பார்த்துட்டேன். ரங்கசாமியின் சாட்சியத்துடன் மதிவாணன் ரவியை கைது செய்தார். முதலில் மறுத்த ரவி பிறகு உண்மையை ஒப்புக்கொண்டான். அவர் என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினார். அந்த கோபத்துலதான் அப்படி செஞ்சிட்டேன் என்று கூறி அழுதான். மறைக்கப்பட்ட சாட்சி கிடைத்ததால் நீதி நிலைநாட்டப்பட்டது.